தலைமை தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறினார்.
என்னை அரசியலிருந்து ஒழித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எதை எதையோ பேசுகிறார்கள். நீதிமன்றத்திற்கு நீதிமன்றத்திற்கு அதுவும் டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு சென்று எலெக்ஷன் கமிஷனிடம் அதில் இருக்கின்ற சில அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அவர்களே கே வழக்கு போடுவது, எலெக்ஷன் கமிஷனே ஒரு வழக்கை போடுவது வேடிக்கையிலும் வேடிக்கை. இது ரெண்டாவது முறையாக தீர்ப்பு. ரெண்டு ரெண்டு முறையும் தீர்ப்பு நமக்கு சாதகமாக வந்திருக்கிறது. அதனாலே நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் ஏன் வரீங்க இந்த வழக்கு, நீங்கள் ஏன் போடுறீங்கன்ட்டு. அவங்களால பதில் சொல்ல முடியல.